அந்நாள் பொத்துவில் 6 வருஷமா சரீரம் முழுக்க கடுப்பு, ஜெபிக்க முடியாது.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே 6 years of body pain, constant body pain. 6 வருஷங்களாக இந்த உடம்பிலே குத்துவலியை கொண்டு வந்திருக்கிற பொல்லாதாவியே, நான் இப்பொழுது உனக்கு ஆணையிடுகிறேன், நீ வெளியேறுகிறாய், நீ வெளியேறுகிறாய், வெளியே வா, பிடிக்க வேணாம். இயேசுவின் நாமத்தில் உன் கட்டை அவிழ்க்கிறேன், உன் கட்டை அவிழ்க்கிறேன், உன் கட்டு அவிழ்கிறது, உன் கட்டு அவிழ்கிறது, வெளியே வா இயேசுவின் நாமத்தில். உன் நுகத்தை முறிக்கிறேன். பொல்லாத பிசாசே, பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, எல்லாரும் ஒரு மனப்பட்டு செவிங்க. இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், உன் நுகம் முறிகிறது, உன் நுகம் முறிகிறது, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. எந்தெந்த பொல்லாத ஆவிகளோடு உடன்படிக்கை பண்ணப்பட்டு இருக்கிறதோ, இவள் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாளோ, அந்த உடன்படிக்கை மேல இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். உடன்படிக்கையை நான் முறிக்கிறேன், அந்த உடன்படிக்கையிலிருந்து விடுவிக்கிறேன். எல்லா ஆவிகளும் வெளியேறுவதாக. அல்லேலூயா. ஆஹா, ஆராதிங்க ஜீசஸ். இயேசுவின் நாமத்திலே உன் நுகம் முறிந்தது, நுகம் முறிந்தது, கட்டுகள் அவிழ்ந்தது. இவளை இனிமேல் வாதிப்பதில்லை. இவளுடைய ஆவியாத்மா சரீரத்தை விடுவிக்கிறேன். எல்லா சாபங்கள், இவளுக்கு விரோதமாய் பேசுகிற எல்லா பலிபீடங்கள் மேலா இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன், விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. லீவ். பிசாஸ், பொல்லாத ஆவி, ஈவில் ஸ்பிரிட். பாருங்க, இப்ப வலி இருக்காது. She won't have any pain.
இடுப்பெல்லாம் குந்த எல்லாமே
இடுப்பெல்லாம் குந்தவே இயலாது.
உடம்பெல்லாம் காலெல்லாம்
குந்துங்க, எழும்புங்க. குந்துனா எழும்ப இயலாதுன்னு சொன்னது உடம் நோவால. இப்ப நோ ஏதும் இருக்கா?
எனக்கு திமிக்கு கால் நிமிக்கு எவ்வளோ
உரைக்குது இப்ப இயேசுவின் நாமத்தில். Leave now, now. பாருங்க, இப்ப குந்தி பார்க்க போறீங்களா? குந்தி பாருங்க. ஹல்லேலூயா. ஆஹா, எழுங்க. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா.
எத்தனை வருஷம்?
7 வருஷம்.
6 வருஷம். 6 years body pain left. The demonic spirit. பார்த்தீங்களா? பொல்லாத அசுத்தாவிகள் அது போச்சுதுன்னா வியாதியை போயிடும். சரி, போயிட்டு வாங்க.